உங்களை எவ்வளவு அழகாகவும் மரியாதையோட உங்களை பாராளுமன்றம், மாகாண சபை, பிரதேச சபைன்னு அனுப்பி வச்சோம். வீடு வீடா வந்தீங்களே, வீடு வீடா வந்தீங்களே, கையெடுத்து கும்பிட்டீங்களே. இன்னைக்கு நாங்க நாயாவும் பேயாவும் மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சு வந்து பிச்சை கேட்கணுமா? 1000 ரூபாய் பிச்சை கேட்கணுமா? இன்னைக்கு பாராளுமன்றத்துல கௌரவமா இருக்கீங்க, மாகாண சபையில கௌரவமா இருக்கீங்க, பிரதேச சபையில சொகுசா வாழ்றீங்க. நாங்க போட்ட பிச்சையில நீங்க சொகுசான வாகனம், சொகுசான மாளிகை. இந்த ஏழை எளிய காலையில இருந்து அட்டையை மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சு இன்னைக்கு 1000 ரூபாய் பிச்சை கேட்கணும். அதே நேரத்துல எத்தனையோ தொழிலாளர்கள் இன்னைக்கு ஒரு வேலை நிறுத்தம் செஞ்சுக்கிறாங்க. உடனடியாக சம்பளத்தை கொடுக்குறீங்க. இந்த மலையக மக்களுக்கு ஏன் இப்படி செய்றீங்க? உங்களுக்கு வெக்கம், மானம், சுரக்கம் இல்லையா? காலையில எழுப்புன கைக்கு உங்க பிள்ளைகிட்ட கொஞ்சிருங்க, இல்லாட்டி உங்க மனைவிட்ட கொஞ்சிருங்க. முத முத எழும்பி பெட்டி குடிக்கீங்களே, அந்த பெட்டியை யார் செய்யறது? இந்த சாதாரண பெண்கள், இந்த சாதாரண பெண்கள், வெக்கங்கெட்ட அரசியல்வாதிகளே, வெக்கங்கெட்ட அரசியல்வாதிகளே, உடனடியாக இந்த பாராளுமன்றத்துக்கு வெளியேறு, மாகாண சபையை விட்டு வெளியேறு, பிரதேச சபையை விட்டு வெளியேறு. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய தேசிய கட்சின்னு சொல்லி காலம் முழுதும் ஓட்டு போட்டு, ஓட்டு போட்டு, ஓட்டு போட்டு தோட்டத்தை அழிஞ்சிட்டான், ஒளிஞ்சிட்டான், ஒளிஞ்சிட்டான். இன்னைக்கு வீதியில இறங்கி பிச்சை கேட்கிறோம். இன்னைக்கு மலையக மக்கள் ஏமாறும் நினைக்காத. இன்னைக்கு கிளிநொச்சியை பாரு, கொழும்பு கோல்பீஸ பாரு, கனடாவை பாரு, யாழ்ப்பாணத்தை பாரு. ஏமாந்த காலம் போச்சு, அனாதையாக இருந்த காலம் போச்சுடா போச்சு. அதே பாராளுமன்றத்தில் இருக்க வெக்கங்கெட்ட அரசியல்வாதிகளே, மாகாண சபையில இருக்க வெக்கங்கெட்ட அரசியல்வாதிகளே, பிரதேச சபையில இருக்க வெக்கங்கெட்ட அரசியல்வாதிகளே, எங்க மலையக மக்களை பத்தி சிந்திங்க, சிந்திங்க, செயல்படுங்க. வெல்லுவோம், வெல்லுவோம், போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
நம்ம கம்பெனிகளுக்கு எதிராக தான் நாங்க வாதாடுறோம்.
வெக்கங்கெட்ட கம்பெனிக்காரரே, வெக்கங்கெட்ட கம்பெனிக்காரரே, இன்னைக்கு 15,000, 50,000 சம்பளம் எடுக்கிறவருக்கு தேங்காவின் விலை என்ன? 100 ரூபா. சர்வசாதாரண ஒரு 150 ரூபா சம்பளம் எடுக்கும் தொழிலாளி தேங்காய் விலை என்ன? 100 ரூபா. வெக்கங்கெட்ட கம்பெனி, வெக்கங்கெட்ட கம்பெனிக்காரரே, ஒரு தேயிலையின் விலை 700 ரூபா. ஒரு கிலோ தேயிலையின் விலை, ஒரு கிலோ தேயிலையின் விலை எவ்வளவு? 700 ரூபா. நாங்க கேட்பது எவ்வளவு? நாங்க கேட்பது எவ்வளவு? 1000 ரூபா. தோட்ட அதிகாரிகளுக்கு சொகுசான வாகனம், தோட்டத்தில் ஆபீஸில் சொகுசான இன்டர்கூலர், கம்ப்யூட்டர், ஏசி. நாங்க காலையில இருந்து மழையிலையும் நனைகிறோம். எங்களுக்கு ஏன் நேற்று வெக்கங்கெட்ட கம்பெனிக்காரர்கள் சற்று சிந்திக்க வேண்டும். நேற்று கொழும்பு நகரிலே கோல்பீஸ் அருகிலே.
அண்ணே, கொஞ்சம் இருங்க.